ஒரு குழந்தையோட இந்த ஆலயத்திற்கு நீங்க வர புனித சந்தன மாதா உங்களை ஆசீர்வதிக்கிறாங்க.
சந்தன மாதாவே மாதாவே, சோழையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, எம் குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே. சந்தன மாதாவே மாதாவே, சோழையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, எம் குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே. எம் வாழ்வும் நீயே, எம் வழியும் நீயே, உம்மை நம்பி அண்டி வரும் பக்தரெல்லாம் காத்திடுவாயே. சந்தன மாதாவே மாதாவே, சோழையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, எம் குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே. குழந்தையின்றி தவித்த போது கடவுள் மீது உண்மையான விசுவாசம் வைத்து பெற்றீரே. உம்மை நம்பி வருகின்ற எல்லாருக்கும் இறைவனிடம் பரிந்து பேசி வழங்கிடுவாயே. குழந்தையின்றி தவித்த போது கடவுள் மீது உண்மையான விசுவாசம் வைத்து பெற்றீரே. உம்மை நம்பி வருகின்ற எல்லாருக்கும் இறைவனிடம் பரிந்து பேசி வழங்கிடுவாயே. எம் கவலை தீர்ப்பாய், எம் கண்ணீர் துடைப்பாய், எமக்கு சுகம் நாளும் தந்த எம்மை என்றும் அரவணைப்பாயே. சந்தன மாதாவே மாதாவே, விண் சோழையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே. எம் சொந்தம் நீதானே நீதானே, எம் குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே.
பெயராலே நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. நாங்கள் இன்று புனித சந்தன அன்னையின் வழியாக எங்கள் புகழஞ்சலி நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்தேர்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவருடைய நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த சந்தன அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய இந்த தேரினையும் அனைத்து தேர்களையும் ஆசீர்வதியும். இது பவனிவரிடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இவற்றை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
புனித சந்தன மாதாவின் பக்தர்களே, அன்னையின் அருள் தேடி கூடி வந்துள்ள அன்பு பெருமக்களே, இதோ ஓர் பரவசமூட்டும் காட்சி. நமது பாதுகாவலி பரிசுத்த சந்தன மாதா திருத்தேரில் பவனி வர இருக்கிறார். உற்சவ மழையில் ஊரெல்லாம் நனைய, உணர்ச்சி பெருக்கில் பக்தர் உள்ளமெல்லாம்.
சந்தன மாதாவே மாதாவே, சோலையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, எம் குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே. சந்தன மாதாவே மாதாவே, சோலையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே. எம் வாழ்வும் நீயே, எம் வழியும் நீயே. சந்தன மாதாவே மாதாவே, சோலையிலே வீற்றிருக்கும் தாய் நீயே, எம் சொந்தம் நீதானே நீதானே, எம் குறைகளை நாளும் நீ தீர்ப்பாயே.